ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் Summi's Life Style சுமதி பேசுகிறேன். நான் வந்து டெய்லி வந்து weight loss challenge பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய டே வந்து இன்றைக்கி செவன் ஓ கிளாக்லேருந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து நான் மார்னிங் வந்து ஜீரக வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். சளி பிடிச்சிருக்கு, நேற்றெல்லாம் வந்து மழை பெஞ்சிச்சு, அதனால் வந்து இன்றைக்கி ஜீரக வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வந்து டெய்லியும் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி சே வீடியோஸ் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வந்து சேரும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொதல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி, ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதில் வந்து ஜீரகம் போட்டேன். ஜீரகம், அப்புறம் அதில் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் சுருள் பட்டை. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் கேட்டால் கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் உடம்பு இளைக்கிறதுக்கு. இதை நீங்கள் அரைச்சும் சேர்த்திக்கலாம், அப்படியும் சேர்த்திக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஜீரகம், கருஞ்சீரகம் வந்து போட்டேன். நல்லா எல்லாமே கொதித்து அதை வந்து ஒரு பெரிய டம்ளர்லேருந்து ஒரு ச ஆஃப் டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நான் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் சேர்த்திக்கிட்டேன். ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடித்தேன். இதை வந்து நான் பாருங்கள், இந்த டம்ளரோட இன்னும் கொஞ்சம் சேர்த்தி தான் தண்ணி ஊற்றினேன். அதை வந்து அந்த முக்கால் அளவுக்கு வர அளவுக்கு சுண்ட காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கஞ்சி தான் எடுத்துக்கிட்டேன். நல்லா சுட சுட இருக்குது பாருங்கள், ஆவி பறக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளம்பிட்டு வெள்ளரி பழம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அம்மா, நான், தங்கச்சி, என்னோடய சின்ன பொண்ணு எல்லாம் கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போய் மா பூ க இதில் வந்து பூ வாங்கிக்கலான்ட்டு போனோம். சந்தையில் பார்த்தா பூவெல்லாம் நல்லா ரேட்டு, செம்ம ரேட்டு இருந்துச்சு. எல்லாம் வந்து வெள்ளிக்கிழம சனிக்கிழம நிறையா போட்டு வாங்கினாங்க. நாங்களும் வாங்கிட்டு அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டோம். நானும் அம்மா எல்லோரும் சாமி கும்பிட்டோம். இது வந்து பலப்பற்ற மாரியம்மன் கோயில். இது நல்லா சக்தி வாய்ந்த கோயில், நாமக்கல்லில் இருக்குது. நாங்கள் இங்கே தான் போய் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்லான்ட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மூணு ஜிகர்தண்டா வாங்கினோம். நாங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். அம்மா, தங்கச்சி, அப்புறம் பொண்ணு மூணு பேரும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நானும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மணி வாக்கில் தான் வந்து லஞ்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டேவை அப்படியே முடிச்சிட்டேங்க. இது நான் வந்து ஈவினிங் வந்து ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி பழம் தான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க டே இப்படி தாங்க இன்றைக்கி முடிஞ்சிச்சு. நான் வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிடவே இல்லை இன்றைக்கி. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.